معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال أعددنا.
வணக்கம். நான் வழக்கறிஞர் மதி, சிவகங்கை. இந்த கண்காட்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இந்த கண்காட்சியில் வந்து அந்த இஸ்லாத்தை பற்றியோ இல்லை இறை நம்பிக்கையை பற்றியோ இறைவனை பற்றியோ இந்த சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னாங்க. பொதுவாக இறை நம்பிக்கையுடைய நோக்கம் வந்து என்னென்னா, எல்லாரும் சமம், அன்பை நோக்கி தான் இந்த பயணம் இருக்கணுங்கிறது அந்த இறை நம்பிக்கையுடைய மிகப்பெரிய ஒரு நோக்கமாக இருக்குது. அந்த அடிப்படையில் இஸ்லாத்தில் உள்ள இந்த விஷயங்கள் மிக சிறப்பான விஷயமா இருந்துச்சு. இதில் வந்து பெண்களை எப்படி நடத்தணும், பெண்களுக்கு எந்த விதமான உரிமையை கொடுக்கணும் அப்படிங்கிற ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பொதுவாக இப்போ வந்து இப்போ பெண்களுக்கு சொத்துரிமை அப்படிங்கிறது வந்து இப்போ சமீபத்தில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டு தான் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இஸ்லாத்தில் வந்து பெண்களுக்கு இயற்கையாகவே சொத்து உரிமை கொடுக்கணும், அந்த பெண் குழந்தைகளை பாதுகாக்கணும், பெண்களை பாதுகாக்கணும். இப்போ இன்றைக்கி ஒவ்வொன்றுக்கும் பல்வேறு சட்டங்கள் போட்டு நம்ம நிறைவேற்றக்கூடிய இந்த சூழலில் இப்போ பெண்களை பாதுகாக்கிறக்கட்டும், குழந்தைகளை பாதுகாக்கிறக்கட்டும், அதே மாதிரி முதியோர்களை பாதுகாக்கணும் சட்டம், இப்படி ஒவ்வொரு சட்டமும் வந்து சுதந்திரம் அடைஞ்ச பின்னாடி இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றின பின்னாடி கொண்டு வரப்பட்ட அந்த சட்டங்களை வந்து ஏறத்தாழ 1400 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இஸ்லாத்தில் வந்து பெண்களுக்கு என்னென்ன வகையாக பாதுகாப்பு கொடுக்கணும், ஆண் தான் பெண்ணுக்கு மிகப்பெரிய துணை, அந்த பெண்ணை படைக்கிறதுல வந்து இறைவனுடைய பங்களிப்பு அப்படிங்கிற விஷயத்துலையும் இந்த பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்க வாழ்வாதாரத்துக்கு என்னென்ன பண்ணணும். இன்றைக்கி ஜீவனாம்ச கேஸ் போடுறோம். இன்றைக்கி பெண்களுக்கு வந்து ஜீவனாம்ச கேஸ் போட்டு அந்த அவங்களுக்கு ஜீவிக்கக்கூடிய அந்த வாழ்க்கை முறையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி சட்டம் கொண்டு வந்திருக்கு. ஆனால் அந்த இறை தூதர் வந்து பெண்களுக்கு வந்து ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் எப்படி இருக்குன்னா பிறப்பிலே கொடுத்துடணும். ஒரு பெண்ணை திருமணம் பண்ணும்போதே அவங்க வாழ்வதற்கான வாழ்வாதாரத்தை கொடுக்கணுங்கிற அந்த அடிப்படையிலையும், அதே மாதிரி குழந்தைகளை பாதுகாக்கணும், இன்றைக்கி பெற்றோர்களை பாதுகாக்கணும், மூத்த குடிமகள் பாதுகாப்பு சட்டம் இன்றைக்கி வந்திருக்குது. ஆனால் இதை இஸ்லாத்தில் இந்த பெற்றோர்களை பாதுகாக்கணும், குறிப்பாக தாயை பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தாயை வந்து 3-4 படி வச்சுருக்காங்க. அந்த 4 படியில் 3 படிநிலை வந்து தாயை பாதுகாக்கணும். நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். முதல் நிலையில் தாயை பாதுகாக்கணும், ரெண்டாம் நிலை தாயை பாதுகாக்கணும், மூணாவது நிலையிலையும் தாயை, நாலாவது தான் தந்தையை பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இதில் வந்து அந்த தாயை பாதுகாக்க வேண்டியது ஒரு அடிப்படையாக ஒரு மனிதனுடைய கடமை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குழந்தைகள், பெண் குழந்தைகளை எப்படி பாதுகாக்கணும், அதாவது குழந்தைகள் வந்து விளையாடுவாங்க, அவங்கள அனுமதிக்கணும். குழந்தைகள் முத்தமிடுவாங்க, நம்ம மேலே ஏறி மிதிப்பாங்க, குதிப்பாங்க. இதுகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கணும். அந்த குழந்தைகளை நாம் பாதுகாக்கணும். அவங்களுடைய சுதந்திரத்தை வந்து நாம் அங்கீகரிக்கின்ற அந்த ஒரு அடிப்படையான விஷயம் வந்து இருக்குது. நிறையா விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம இம்மை மறுமை அப்படிங்கிறதுல நமக்கு பெரிய அளவில் தெரியாட்டினா கூட மனிதன் எப்படி வாழணும், இந்த பிறப்பில் இந்த பூமியில் நாம் வாழும்போது எப்படி இருக்கணும், எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கணும், எவ்வளவு நேர்மையாக இருக்கணும், நம்ம சக மனிதனை நாம் எப்படி பாதுகாக்கணும், சக மனிதனை எப்படி நேசிக்கணும். இங்கே மதம் பெரிய விஷயம் இல்லை, மனிதன் தான் பெரிய விஷயம். இந்த மனிதம்ங்கிறது எல்லாத்தையும் அரவணைத்து அன்பாக கொண்டு போகக்கூடிய விஷயமா இருக்குங்கிறதையும் இந்த இஸ்லாத்தில் வந்து நபிகள் நாயகம் வலியுறுத்தியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஏராளமான நல்ல விஷயங்கள், ஏராளமான மனிதன் உயரிய கருத்துக்களுக்கு, உயரிய நோக்கங்களுக்கு, உயரிய நிலையை அடைவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்துக்களை இந்த இஸ்லாத்தில் இருக்குது. இந்த இஸ்லாத்து, இது இஸ்லாத்துன்னு சொல்லவே முடியாது. இது வந்து மனித ஒழுக்கத்திற்கான வழி. மனிதன் எப்படி வாழணுங்கிறத நம்ம வேற வழியாக சொல்லாமல் ஒரு கடவுளை நோக்கியோ இல்லை ஒரு இதை நம்பிக்கை நோக்கியோ சொல்லி அதன் அடிப்படையில் மனிதனை நல்வழிப்படுத்துவது. இந்த விஷயங்கள் வந்து இன்றைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம பல்வேறு இதில் சில முற்போக்க சில பிற்போக்கான விஷயங்கள் இருந்தால் கூட, ஆனால் இதில் முதல் நோக்கம் சக மனிதனை நேசி, மனிதன் மனிதனாக வாழணும். நீங்கள் இம்மை மறுமைங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே நாம் இந்த வாழக்கூடிய இந்த பூமி, இந்த உலகத்தில் நாம் இம்மையை, இந்த சொர்க்கத்தை இங்கே அனுபவிக்கலாம். அதற்கு இந்த இறை நபிகளுடைய இந்த வாசகங்கள், இந்த விவரங்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த வகையில் இந்த கண்காட்சி மிகவும் சிறப்பாக இருந்துச்சு. இந்த கண்காட்சியில் இந்த விஷயங்களை வந்து இப்போ நான் வந்து ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அந்த விஷயத்தை பார்த்தேன். ஆனால் ஒரு மணி நேரத்தில் நான் வந்து ஒரு 5 வருஷம் கற்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப தெளிவாக அந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இது எல்லாருக்கும் பயனுள்ளது. இந்த விஷயங்களை இவ்வளோ சிறப்பாக ஏற்பாடு செஞ்சாங்க. கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக ஒரு மாதமாக எங்களோட தொடர்பில் இருந்து நீங்கள் அவசியம் வரணும், கலந்துக்கணும்னு சொன்னாங்க. நான் கூட ஏதோ ஒரு கூட்டம் மாதிரி இருக்கும்னு நினச்சி வந்தேன். ஆக்சுவலாக இப்படி ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. ஆனால் மிக சிறப்பாக இருக்குது. இதை ஏற்பாடு செஞ்சுருக்க இந்த அமைதியை நோக்கிங்கிற இந்த அமைப்புக்கு மனமார்ந்த பாராட்டுகளையும் என்னை அழைத்து சிறப்பித்த இந்த நிர்வாகத்திற்கு மிக்க நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.